சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவதை தான் கேட்டதாக ஹஸ்ரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லித் தருகிற ஒரு செய்தி. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், யாராவது ஒருத்தர் ஒரு பாவம் செய்துவிட்டார். பாவம் செய்வது மனித இயல்பு தானே. அப்படி ஒரு பாவத்தை செய்துவிட்டார். அப்படி பாவத்தை செய்துவிட்டால் அவர் உடனே சென்று நல்ல முறையிலே ஒதுவை செய்யட்டும். பாவம் செஞ்சிட்டோம் நமக்கு தெரியும், நம்முடைய மனசு சொல்லும் பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னு, அது நம்முடைய அறிவுக்கு புலப்படும், கண்டிப்பாக நமக்கு தெரியும். உடனே என்ன செய்யணும்னு சொன்னால் போய் ஒதுவை நல்ல முறையிலே செய்ய வேண்டும் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்படி ஒழு செஞ்சுட்டு உடனே வந்து 2 ரக்அத்து தொழுது என்ன செய்யறேன்னு சொன்னால் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை கேட்டு விடுங்கள். 2 ரக்காத் ஒது செய்ய, 2 ரக்காத் தொழுவுங்க. அல்லாஹ்விடத்தில் யாரெல்லாம் நான் அந்த பாவத்தை செஞ்சுருக்கின்றா அல்லாஹ் என்னை மன்னிச்சிட்றாங்களான்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் மன்னிப்பை கேட்டால் அவரை யார் அப்படி அந்த பாவத்திற்காக வேண்டி 2 ரக்காத் தொழுது மன்னிப்பு கேட்கிறாரோ அவரை அல்லாஹ் தஆலா உடனே மன்னித்து விடுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்கிறாங்க. சொல்லிட்டு இன்னும் சொன்னாங்க, இதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க, இந்த அறிவிப்பாளர் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, இந்த செய்தியை சொல்லிட்டு அதற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ஒரு வசனத்தை ஓதுறாங்க. என்ன வசனம்னு சொன்னால், வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் அப்படிங்கிறது ஆயத்து. இந்த ஆயத்தை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், ஆல இம்ரானில் வரக்கூடிய ஆயத்து இந்த ஆயத்து. இந்த ஆயத்தை என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க ஓதி காட்டுகிறார்கள். அது என்ன பொருள் அப்படின்னு சொன்னால், அதாவது யாராவது ஒருவர் தன்னுடைய பாவத்தை செய்துவிட்ட அந்த நிலை அவருக்கு விளங்குது. இப்போ அப்படி ஒரு பாவத்தை செய்துவிட்டால் அதை அவர் விளங்கி கொண்டால் அந்த தீமை செய்த அந்த அநியாயத்தில் இருந்து தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் நினைப்பார் என்று சொன்னார். தப்பு செஞ்சிட்டோம், பாவம் செஞ்சிட்டோம், இது அநியாயம், அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நாம் மீறி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் உடனே அந்த சிந்தனைக்கு வருவார் என்று சொன்னால் உடனடியாக அல்லாஹ் தஆலாவுடைய நினைவு அவருக்கு வந்து விடுகிறது என்ற அடிப்படையில் அல்லாஹ் தஆலா என்ன செய்றான்னு சொன்னால் அவருடைய அந்த பாவங்களை மன்னித்து விடுகின்றார்.
தான் செஞ்ச பாவத்தை நினைக்கிறாருன்னு சொன்னாவே என்ன அர்த்தம்னு சொன்னால், அல்லாஹ் முன்னால் வந்து நிற்கிறான், அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கிறது. எனவே அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கும் அந்த தோரணையிலே அவர் வந்து விடுகிறார். எனவே அவரை அந்த மன்னிப்பு கேட்குதலை அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. அல்லாஹ் தஆலாவை தவிர வேறு யாரால பாவங்களை மன்னிக்க முடியும்? அந்த வசனத்தில் கடைசியாக அப்படி தான் முடியும். அல்லாஹ் தஆலா தான் மன்னிக்கணும், வேறு யாரும் மன்னிக்க முடியாது. உலகத்தில் மனிதர்கள் சாதாரண மனிதனுக்கு மனிதர் செய்கிற பாவங்களை அல்ல வேணால் மன்னிக்கலாம். ஒட்டுமொத்த மனிதன் செய்கின்ற பாவங்களை எல்லாம் மன்னிக்கணும்னு சொன்னால் அது அல்லாஹ் தான் மன்னிக்கணும். அவர்கள் பாவம் செய்ய துணிய மாட்டார்கள். எப்போன்னு சொன்னால் அல்லாஹுடைய சிந்தனை அவங்களுக்கு அந்த நிலை வருகிற பொழுது, அல்லாஹ் தான் மன்னிப்பான் என்ற அந்த நிலை வருகிற பொழுது பாவம் செய்ய துணிய மாட்டார்கள் என்பதும் நாம் இந்த ஹதீஸிலே பார்க்கிற செய்தியாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க அதை சொல்ல தான் கேட்டதாக ஹஸரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிச்சு தர்றாங்க. அபூதாவுதுல இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. அப்படி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களையும் மன்னிப்பதற்கு போதுமானவனாக இருக்கிறான். வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னித்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.